வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டு இறைச்சியில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது ஆட்டு இறைச்சியில் மருத்துவ நன்மைகளுக்கான காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, ஆட்டு இறைச்சியை நம்ம எப்போது சாப்பிடணும் அப்படின்ற அனைத்து தகவல்களையுமே பார்க்க போகிறோம். பொதுவாக நான்வெஜ் ஃபுட் சாப்பிட்றவங்க ஆட்டு இறைச்சியும் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வீக்லி ஒன் டைம்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு பல்வேறு விதமான ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்கும். அந்த ஆட்டு இறைச்சி நீங்கள் சாப்பிடும்போது அதனுடைய இறைச்சி பகுதிகளை தவிர்த்தும் உடல் உறுப்பு பகுதிகளையுமே நீங்கள் சாப்பிட்டீங்க, இறைச்சியோடு சேர்த்து உடல் உறுப்பு பகுதிகளையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான மருத்துவ நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டு ஈரல் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதுவுமே உங்களுக்கு வந்து பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். நம் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடல் பாகங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஆட்டு ஈரலுக்கு இருக்குது, ஆட்டு இறைச்சிக்கும் இருக்குது. ஸோ ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆட்டு எலும்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோலோஜன் அப்படின்ற அந்த பொருள் வந்து அதிகமாக இருக்கிறதால இது மூட்டு வலிக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அதனால நம்ம அந்த ஆட்டு எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சூப் வச்சு எடுத்துக்கலாம். அதில் அதிகளவு காணப்படக்கூடிய கோலோஜன் நம்முடைய மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இணைப்பு திசுக்களுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்தை அளித்து எலும்புகளுடைய இணைவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால நமக்கு எலும்பு முறிவு அந்த அளவுக்கு சீக்கிரமாக எதுவும் ஏற்படாது. வலிமையான எலும்பு மூட்டு இணைப்புகள் நமக்கு வந்து தென்பட ஆரம்பிக்கும். இதனால மூட்டு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதெல்லாத்தையுமே விரைவில் நம்ம வந்து குணப்படுத்த செய்யலாம். அதோடு என்றுமே இளமையாக இருக்கிறதுக்கும் ஆசை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆட்டு எலும்புல அடிக்கடி நீங்கள் சூப் வச்சு எடுத்துக்கலாம். இதனால நீண்ட காலம் வரையில உங்களுடைய சருமம் வந்து பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதாவது சருமத்திலையும் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாயிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பெல்லாம் இல்லாமல் இளமையான ஒரு சருமம் கிடைக்கும். மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது. ஆட்டு மூளையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய தாது உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். மேலும் அது வந்து கண்ணுக்கு வந்து குளிர்ச்சி அளிக்கிறதோட அதிக நினைவாற்றல், வலிமையான மூளை போன்ற நன்மைகளுக்கெல்லாம் ஆட்டு மூளை பெரிதும் நமக்கு உதவிகரமாக இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆட்டு மூளையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய மூளையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறும். கண் பார்வை திறனும் கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மேலும் ஆட்டினுடைய மூளை பகுதியை வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மேலும் உங்களுக்கு அந்த கபமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கபமெல்லாம் நீக்கி மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். மார்பக பகுதியை வலிமையடையவும் உங்களால் செய்ய முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டு இறைச்சி சாப்பிட்ற நிறைய ஃபிட்னஸாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மார்பு பகுதி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆட்டு இறைச்சி வந்து மெலிந்ததாக இருக்கிறதால இது வந்து குறைந்த கலோரிகளோட கூடிய புரதத்தினுடைய சிறந்த மூலமாக இருக்கிறதால ஆட்டு இறைச்சியை நீங்கள் சாப்பிட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ எடையை வந்து அதிகப்படியான அந்த கொழுப்பை வந்து கரைக்கணும், தொப்பையெல்லாம் குறைக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் காலை உணவை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த ஆட்டு இறைச்சியை சாப்பிட்டுட்டு வேறு அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிடாம பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய வெயிட்டை வந்து நீங்கள் குறைக்க முடியும். அதுவும் கட்டுக்கோப்பான உடலமைப்பை பெறுவதற்கெல்லாம் ஆட்டு இறைச்சி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆட்டு இறைச்சியில் மூணு அவுன்ஸ், அதாவது எண்பத்தைந்து கிராமுக்கு சுமார் ஒரு கிராம் வந்து நிறைவு உற்ற கொழுப்பு இருக்குது. இது மற்ற சில இறைச்சிகளை விட குறைவாக தான் இருக்குது. எனவே உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களாம் ஆட்டு இறைச்சி வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் நிறைய வந்து சிவப்பு இறைச்சி எடுத்துக்குவீங்க, வெள்ளை இறைச்சியெல்லாம் எடுத்துக்குவீங்க. ஸோ அதை விட ஆட்டு இறைச்சியில் இரும்பு சத்து அதிகம். ஆட்டு இறைச்சியில் பார்த்தீங்கன்னா மூணு அவுன்ஸ் வந்து, அதாவது எண்பத்தஞ்சு கிராம் ஒன்றுக்கு தோராயமாக மூணு புள்ளி ரெண்டு மில்லி கிராம் அளவுக்கு இரும்பு சத்து இருக்குது. இது மெலிந்த மாட்டு இறைச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு மில்லி கிராம் தான் இருக்கும். கோழியோடைய இறைச்சியில் ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு மில்லி கிராம் தான் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையுமே விட இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஆட்டு இறைச்சியில் மூணு புள்ளி ரெண்டு மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்கிறதால கிட்டத்தட்ட இரும்பு சத்தினுடைய மடங்கு இதில் அதிகமாக இருக்கிறதால ஸோ அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோயெல்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு இந்த சோர்ந்து சோர்ந்து காணப்படுபவங்க, உடல் வலி, கடுமையான உடல் பலவீனம், மயக்கம், வாந்தி ஏற்பட்டக்கூடிய அந்த அனிமியாவுக்கான அறிகுறிகளால் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் அந்த ரத்த சோகை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஆட்டு இறைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இரும்புச்சத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் உட்கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய கனிமமாக இருக்குது. போதுமான அளவுக்கு இரும்புச்சத்து இல்லைன்னா நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் வந்து கவுண்ட் குறைஞ்சிரும். அப்புறம் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அதில் இருக்கிறது குறைஞ்சிறதால ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கிடைக்காதால சுறுசுறுப்பாகவே நம்ம இருக்க மாட்டோம். எந்த ஒரு வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டு இறைச்சி எடுத்துக்கொள்ளும்போது ரத்த சோகை பிரச்சனைகள் விடுபடலாம். ஆட்டினுடைய இதயத்தை வந்து நீங்கள் சமைத்து சாப்பிடும்போது உங்களுடைய இதயம் வந்து நல்ல பலனடையும். ஏன்னா இதய தசைகள் வந்து வலுப்படுத்தப்படும். எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனைகளும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எதுவுமே இல்லாமல் மன ஆற்றல் அதிகரிக்கிறதுக்குமே உங்களுக்கு ஆட்டு இறைச்சி வந்து ஹெல்ப் பண்ணும். ஆட்டினுடைய நுரையீரல் மற்றும் கொழுப்புகள் நமது உடலினுடைய வெப்பத்தை குறித்து குளிர்ச்சி ஏற்படுவதோட நுரையீரல் மற்றும் அதோடைய இடுப்பு பகுதிகளை நல்ல வலிமையை வந்து கொடுக்கும். அப்போ பார்வை கோளாறு சரியாகும், தெளிவான பார்வை கிடைக்கும். கண்களுக்கு மிகுந்த வலிமையை வந்து ஆட்டினுடைய ஈரல் மற்றும் கொழுப்பு பகுதிகள் நமக்கு வந்து கொடுக்கும். ஆட்டு இறைச்சியை நீங்கள் சமைக்கக்கூடிய விதமும் அதனுடைய ஊட்டச்சத்தும் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளும் குறையாமல் இருப்பதில் பெரும் பங்கு வந்து உங்களுக்கு தரும். ஏன்னா உதாரணமாக எண்ணெய் வந்து நீங்கள் அதிகமாக ஊற்றி ஆட்டு இறைச்சியை வறுத்து எடுக்கிறது, அதிக தீயில சமைக்கிறது, இது எல்லாமே ஆரோக்கியமான கொழுப்பு, புரதம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்களை ஆரோக்கியமற்றதாக மாற்றிடும். அதனால் நீங்கள் அதிக நேரம் அனலில் வாட்டாமல், அதிக எண்ணெயெல்லாம் போட்டு சமைக்காமல், அளவான எண்ணெயோட அளவான தீயில வந்து வாட்டி அதை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய உடலுக்கு ஆட்டு இறைச்சி வந்து மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் அந்த வேக வைத்த மட்டனு, மட்டன் சூப்பு இதெல்லாம் தயாரிச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கும். இப்போ அதிகமாக வந்து நீங்கள் இந்த சிவப்பு இறைச்சிகள்லாம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த சிவப்பு இறைச்சிகளை தாண்டி ஆட்டு இறைச்சி போன்ற ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.